நற்றிணை விருந்து. விருந்தெனப்படுவது புதியதன் மேற்றே. மிக பழங்காலத்து இலக்கியம் எப்படி விருந்து என்கிறீர்களா? எப்படி புதிது என்கிறீர்களா? நாம் இதுநாள் வரை அதை அறியாமல் இருக்கிறோம் அல்லவா? எனவே அது நமக்கு புதிதுதான். அது மட்டுமல்ல, அறிந்து இருப்பவர்களுக்கும் கூட சிந்திக்க சிந்திக்க புதிய கருத்துக்களை தருகின்ற விருந்து நமது சங்க இலக்கியங்கள். எனவே நற்றிணை விருந்துதான். இன்றைய பாடல் கண்ணம் புலனார் இயற்றியது தோழி கூற்று பாடல். தலைவனிடத்தில் தோழி பேசுவதாக அமைந்திருக்கக்கூடிய பாடல் இது. நெய்தல் நிலத்து பாடல். நெய்தல் நிலம் என்பது கடலும் கடல் சார்ந்த பகுதியும், அந்த கடல் சார்ந்த சூழல், அங்கு வாழ்கின்ற மக்களுடைய வாழ்வியல், இவற்றையெல்லாம் அழகாக சொற்சித்திரமாக்கி நமக்கு காட்சிப்படுத்துகின்றார் நமது கவிஞர். அவருடைய அழகியல் உணர்வு, ஆஸ்தட்டிக் சென்ஸ், மிகப்பெரிய மாயாஜாலம் விளைத்திருக்கின்றது இந்த பாடலில். அத்தனை உவமைகளை அடுக்கி அடுக்கி தந்திருக்கின்றார். இயற்கை மீது புலவர்களுக்கு இருக்கக்கூடிய ஈடுபாடு தான் நமக்கு அழகான கவிதைகளை அள்ளி தருகின்றது. புலவர்களுடைய பார்வை நம்மிடம் வேறுபட்டது, இயல்பான பார்வையை காட்டிலும் வேறுபட்டது. அவர்கள் காணுகின்ற அனைத்திலும் அழகை உணர்வார்கள், ரசிப்பார்கள். அவர்தம் உணர்வை உயிரை ஊட்டி காண்பார்கள். தாம் காண்கின்ற காட்சியில் அவர்தம் உணர்வையும் உயிரையும் ஊட்டி காண்பார்கள். அந்த அனுபவத்தை சொற்களில் நமக்கு வடித்து தருகிறார்கள். அதனால்தான் காலம் கடந்தும் நம்மை ரசிக்க வைக்கின்றன இந்த பாடல்கள். மணி துணிந்து அன்ன மாயிரும் பரப்பின் என்று தொடங்குகின்றது இந்த பாடல். மணி நீலமணி, தெளிந்த நீலமணியினுடைய விரிப்பு போல கிடக்கின்றது அந்த கடல். கடல் நீல நிறம் ஒளிச்சிதறலால் ஏற்படுகின்றது. வானம் நீல நிறமாக காட்சி தருகின்றது, கடல் நீர் நீல நிறமாக காட்சி தருகின்றது. ஒளிச்சிதறல் அதற்கான காரணம் என்றெல்லாம் நாம் கற்றிருக்கின்றோம் தானே. அது இந்த கவிஞருக்கு எப்படி காட்சி தருகின்றது பாருங்கள். நீலமணி, அதுவும் தெளிந்த நீலமணியின் விரிப்பாக, நீலமணிகளின் விரிப்பாக அந்த மாயிரும் பரப்பு, மிகப்பெரிய பரந்துபட்ட கடல் பரப்பு காட்சி தருகின்றது. உறவுத்திரை கெடிய பூமலி பெருந்துறை, அந்த துறை, அந்த நீர்த்துறை எப்படி இருக்கின்றது? வலிய அலைகள் மோதி மோதி ஒலி எழுப்புகின்ற அந்த துறைதான். ஆனால் அங்கு மலர்களும் கொட்டி கிடக்கின்றன. அந்த கடற்பகுதிக்கு உரிய மரம் புன்னை மரம். புன்னை மரம் பூத்து மலர்களை அந்த மணலில் சிந்தியிருக்கின்றது. எனவே பூமலி பெருந்துறை என்று வர்ணிக்கின்றார். அத்தனையும் தோழி கூற்றாக நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இவ்வளவு அழகான நீலமணி விரிப்பு போல் இருக்கக்கூடிய, தெளிந்த நீலமணி விரிப்பு போல் இருக்கக்கூடிய கடல், வலிய அலைகள் வந்து மோதுகின்ற பூவிரித்த நீர்த்துறை, நிலவு குவித்தன்ன மோட்டு மணல் இடிகரை. சில பக்கங்களில் மணல் மேடுகள் காணப்படுகின்றன. அந்த மணல் மேடு எப்படி காட்சி தருகின்றது? நிலவை குவித்து வைத்தது போல அவ்வளவு பளிச்சென்று ஒளி வெள்ளமாக காட்சி தருகின்றது அந்த மணல் பரப்பு, மணல் மேடு. அது சற்று இடிந்தும் காணப்படுகின்றது. அந்த சரிவில்தான் இந்த தலைவியும் தோழியும் அமர்ந்திருப்பார்களாம். நிலவு குவித்து அன்ன மோட்டு மணல் இடிகரை, கோடு துணர்ந்து அன்ன குறுகொழுக்கு எண்ணி. அங்கு அமர்ந்து கொண்டு இவர்கள் என்ன செய்வார்கள்? இவர்கள் அங்கு அமர்ந்து கொண்டு அவர்களுக்கு முன்பாக அந்த கடற்கரையில் வந்து அலையோடு விளையாடுகின்ற குருகுகளை எண்ணிக்கொண்டிருப்பார்களாம். அந்த குருகுகள், நாரைகள், அவை எப்படி காட்சி தருகின்றன? சங்குகளை கோர்த்தது போல காட்சி தருகின்றன. அவற்றினுடைய வெள்ளிய உடம்பு, அந்த வளைந்த வெள்ளிய உடம்பு இவர்களுக்கு சங்குகளை நினைவூட்டுகின்றது. அவற்றினுடைய வரிசை சங்குகளை கோர்த்தது போல தோற்றமளிக்கின்றது. கோடு துணர்ந்து அன்ன குருகு ஒழுக்கு, குருகினுடைய ஒழுங்கு வரிசை, அதை எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். எத்தனை குருகுகள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அவற்றை எண்ணி எல்லை கழிப்பினம். எல்லை என்றால் பகல் பொழுது. பகல் பொழுதை இப்படி கழித்து வருகின்றோம். இதெல்லாம் தலைவன் அறியாத செய்திகளா என்றால் தலைவனும் இவர்களோடு தான் அந்த பொழுதை கழித்து வருகின்றான். அவனிடம்தான் கூறுகிறாள், இப்படியாக நாங்கள் குருகுகளை எண்ணிக்கொண்டு இவ்வளவு அழகான கடற்கரையில் உன்னோடு தான் பொழுதை கழித்து வருகின்றோம். ஆயின், ஆனால் மெல்ல வழி சீத்து வரித்த புன்னை முன்றில். ஆனால் இப்படியே பொழுதை கழித்துக் கொண்டே இருக்க முடியுமா? பகல் நேரத்திற்கு இது சரிதான். ஆனால் வயிறு என்று ஒன்று இருக்கின்றது, வீடென்று ஒன்று இருக்கின்றது, பசி என்று ஒன்று இருக்கின்றது அல்லவா? எனவே வீட்டின் நினைவு ஏற்படுகின்றது. இந்த தலைவனுடைய வீடு எப்படி இருக்கும் தெரியுமா? அவளுடைய வீட்டு முற்றம் எப்படி இருக்கும் தெரியுமா? அதுவும் இந்த கடற்கரைக்கு எந்த வகையிலும் குறைந்தது அல்ல.
அங்கு வீட்டு முற்றத்தில் மணல் பரப்பு, கடற்கரை பகுதி தானே, மணல் பரப்பு தான். அந்த மணல் பரப்பிலும் மலர்கள் கொட்டியிருக்கும். இதே புன்னை மலர்கள் கொட்டியிருக்கும். நேற்றைய முந்தைய நாட்களினுடைய சருகுகளை எல்லாம் காற்று அடித்து வீசி பெருக்கி இருக்கும். பாருங்களேன், இவர்களுடைய குடுப்பினையை பாருங்களேன். இவர்களுக்கு உதவியாக, இந்த தோழிக்கும் தலைவிக்கும் உதவியாக காற்று வேலை செய்கிறது. காற்று வேலை செய்கிறது. இவர்கள் பகல் பொழுதை தலைவனுடன் இந்த கடற்கரையில் கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய தாய் எவ்வளவு மும்முரமாக சமையல் கட்டில் அடுக்களையில் வேலை பார்த்து கொண்டிருக்கின்றாளோ தெரியவில்லை. ஆக முற்றத்து தூய்மையை யார் பார்ப்பது? காற்று பார்த்துக் கொள்கின்றது. காற்று பெருக்கி அதை தூய்மையாக அழகாகவும் வைத்து இருக்கின்றது. வரித்து என்றால் அழகாக்கி வைத்திருக்கின்றது. வழி சீத்து வரித்த புன்னை முன்றில், புன்னை மரத்தினுடைய நிழலும் மலரும் இருக்கின்ற அந்த முற்றம் முன்றில் கொடுமீன் ஆர்கை செழுநகர் செலிய, அந்த முற்றமுடைய வீட்டில் அம்மா என்ன செய்து கொண்டிருக்கின்றாள்? கொழுத்த மீனை சமைத்து வைத்துக் கொண்டிருக்கின்றாள். அதை உண்ணச் செல்லலாம் என்று ஆசை. ஆனால் என்ன செய்வது? எழுவினின் அவளும் ஒல்லாள். நீ சென்ற பிறகும் கூட, பகல் நேரத்தை உன்னுடன் கழித்த பிறகும் கூட, எழுக தலைவியே, நாம் இல்லம் நோக்கி செல்லலாம் என்றால் அவள் ஒத்துக்கொள்வதில்லை. அவள் நீ அமர்ந்த இடத்தை, நீ அவளோடு பழகிய இடத்தை பார்த்தபடி இங்கேயே கிடக்கின்றாள். கொழுமீன் ஆர்கை செடுநகர் செலிய எழுவினின் அவளும் ஒல்லாள். யாவும் ஒளி என வல்லமாயினம். சரி, நான் தான் அவளை வலிந்து அழைத்து சென்று விடலாம் என்று பார்த்தால் அதற்குரிய முறைமையில் நான் இல்லை. நான் அவளுக்கு குற்றேவல் செய்பவள் தான். எனக்கு அவ்வளவு அதிகாரமெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவளாக எழுந்து வந்தால்தான் உண்டு. எனவே நீதான் நிலைமையை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். தலைவா, நீதான் நிலைமையை சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். பகல் நேரத்தை உன்னுடன் கழித்த பின்பும் கூட விடத்தை விட்டு எழுவதாக இவள் இல்லை. இவளை அழைத்து செல்வது, வீட்டிற்கு சென்று பசியாறுவது என்பது மிக பெரும் பாடாக இருக்கின்றது எனக்கு. எனக்கும் அவளுக்கு உத்தரவிட்டு உன்னுடைய மனதின் எண்ணத்தை ஒழித்துவிடு, மனதை மாற்றி புறப்படு என்று சொல்லுகின்ற அருகதை இல்லை.
யாமத்து உடைதிரை ஒலியில் துஞ்சும் மலிகடல் சில்குடி பாக்கம். எங்களுடைய ஊர் எது தெரியுமா? எங்களுடைய ஊர் பாக்கம். இது கடற்கரை பகுதி, பட்டினம், பாக்கம் என்கின்ற பெயர்களால் பெருமை பெறும். சிலவான குடியிருப்புகள் இருக்கக்கூடிய பாக்கம் தான் எமது குடியிருப்பு. அங்கு யாமத்தில், நடுஜாமத்தில் இந்த கடலின் பாடல் கேட்கும், அலைகள் இசைக்கின்ற பாடல் கேட்கும். அதை கேட்ட வண்ணமாகவே அங்கு மக்கள் துயில் கொள்வார்கள். அவ்வளவு நெருக்கமாக கடற்கரைக்கு மிக அண்மையில் இருக்கக்கூடிய பாக்கம் எம்முடையது. சிலவான குடியிருப்புகளைத்தான் பெற்றிருக்கின்றது. அந்த பாக்கத்தில் கடல் ஒலி கேட்கின்ற அந்த ஒலியை நடுஜாமத்திலும் கேட்டு உறங்குகின்ற மக்களை கொண்ட எமது பாக்கத்தில் மக்கள் அனைவரும் ஆர்ப்பாட்டம் செய்து ஆராவரித்து மகிழ்ந்து வரவேற்கும்படியாக உனது தேரினை நீ கொண்டு நிறுத்தினால் எனக்கு சற்று ஓய்வு கிடைக்கும். உன்னுடைய தேரின் ஒலி அங்கு ஒலிக்க வேண்டும். கடலின் ஒலி கேட்கின்ற எமது பாக்கத்தில் உனது தேரின் மணியோசை கேட்க வேண்டும். உனது தேரினை மக்கள் வரவேற்கவும் வேண்டும். அப்படியாக அந்த சில்குடி பாக்கம் கல்லென அல்குவது ஆக நீ அமர்ந்த தேரே, நீ அமர்ந்து வருகின்ற தேர் அங்குள்ள மக்கள் இந்த கடலலை போல் ஒலி எழுப்பி உன்னை ஆரவாரித்து வரவேற்று மகிழ உன்னுடைய தேர் அங்கு வர வேண்டும், அந்த பாக்கத்திற்கு வர வேண்டும் என்கின்றாள். எவ்வளவு நுட்பமான அறிவுடையவளாக இந்த தோழி தலைவனுக்கு சொல்ல வேண்டியதை குறிப்பாக கூறுகிறாள் பாருங்கள். எமது பாக்கத்து மக்கள் அவர்கள் உன்னை வரவேற்க வேண்டும், அவர்கள் மகிழ்ந்து வரவேற்க வேண்டும். உனது தேர் அங்கு நிறுத்தப்பட வேண்டும். எமது பாக்கத்தில் தேர் பார்க்கிங் நடக்க வேண்டும். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? இவளை இப்படி தனிமையில் மறைவாக ஊரறியாமல் சந்திப்பதை விட்டுவிட்டு அவளை மணம் முடித்துக்கொள். எமது மக்கள் வரவேற்க விருந்தினராக வருக, மணமகனாக வருக என்று அழைக்கின்றாள் தோழி. அறிவார்ந்த தோழி, தலைவிக்கு உயிரான தோழி, அவளுக்கு உகந்தது எது என்று சிந்தித்து தீர்வினை கண்டறிந்து உரியவனிடத்தில் உரிய முறையில் எடுத்துரைக்கின்றாள்.
எமது பாக்கம் மகிழும்படியாக, எமது மக்கள் ஆரவாரித்து உன்னை வரவேற்கும்படியாக அங்கு வந்து சந்தியுங்களேன் எமது தலைவியை. அப்படியானால் நீங்கள் அவளை மணந்திருந்தால் தானே அது முடியும், அது சாத்தியம். அந்த உரிமை வாழ்விற்கு உடன்படுங்கள் சற்று விரைவாக என்று வரைவு கடாயுது. வரைவு என்றால் திருமணம். திருமணத்தை விரைவுபடுத்துபவளாக தோழி தனது கடமையை மிக சரியாக செய்த பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. திருமணம் என்பது வாழ்வை அழகாக்குவது தானே. அதனாலும் என்னவோ திருமணத்திற்கு வரைவு கடாய்கின்ற இந்த பாடல் மிக அழகான உவமங்களுடன் அந்த கவிஞனுடைய அழகான சிந்தனையினால் சொற்களால் ஒளி வீசுகின்றது. ஒரு திருமண இல்லம் போல இந்த பாடல் அழகாக பொலிகின்றது. மணி துணிந்து அன்ன மாயிரும் பரப்பின் உறவு திரை கெழிய பூமலி பெருந்துறை நிலவு குவித்து அன்ன மோட்டு மணல் இடிகரை கோடு தொடர்ந்து அன்ன குறுகொழுக்கு எண்ணி எல்லை கடிப்பினமாயின் மெல்ல வழி சீத்து வரித்த புன்னை முன்றில் கொடுமீன் ஆர்கை செழுநகர் செலிய எழுவினின் அவளும் ஒல்லாள் யாமும் ஒழியென வல்லமாயினும் யாமத்து உடைதிரை ஒலியில் துஞ்சும் மலிகடல் சில்குடி பாக்கம் கல்லென அல்குவது ஆக நீ அமர்ந்த தேரே. மிக அழகான பாடல். இதை நாம் இத்தனை நாட்களாக ஏன் காணாமல் விட்டோம் என்று கலங்கடிக்கின்ற பாடல். மிக ரசனைக்குரிய விருந்தாக அமைந்த பாடல். குமரப்பருவத்தினரின் ஆளுகை, அவர்களுடைய மனதை ஆள்பவர் தோழர் தோழியர் என்பதை உணர்த்துகின்ற பாடல். பிள்ளைகளை பள்ளிக்கோ திருவிழாவிற்கோ வெளிப்புறம் அனுப்பிவிட்டு வீட்டில் காத்திருக்கின்ற பெற்றோருடைய மனநிலை எப்படி இருக்கும்? அவர்களுடைய கணிப்பு, பிள்ளைகள் மீதான கணிப்பு எப்படி இருக்கும்? பிள்ளைகளை பச்சிளம் பிள்ளைகளாகவே, குமரப்பருவத்தினராக இருந்தாலும் கூட பச்சிளம் பிள்ளைகளாகவே பெற்றோர் மனம் கொண்டாடும். ஆனால் வெளியில் அவர்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கும்? அவர்களை யார் அறிவார்? முழுமையாக அறிவார்? தோழிமார் அறிவார், நண்பர்கள் அறிவார்கள். ஆக நமது கவனத்தை ஈர்க்கின்றது இந்த பாடல்.
தோழி தனது தலைவியினுடைய நிலையை மிக அறிந்தவளாக, அவளை வழிநடத்துபவளாக, இல்லத்தார் அறிய மணந்து கொண்டு வாழ்வை நடத்து என்று நல்ல அறநெறியில் கூட்டுபவளாக அமைந்திருக்கின்றாள். இத்தகைய நல்ல நட்பு வாழ்வின் மிக பெரும் வரம். இத்தகைய நட்புகள் தற்காலத்திலும் வாய்க்குமானால் இன்றைய இளைஞர்களுக்கு மிகப்பெரிய வழிகாட்டுதல்கள் அமையும். நட்பை நல்ல ஒரு உயிர் துணையாகவே கொண்டு வாழலாம். இருதலை புள்ளின் ஓர் உயிரம்மே என்று ஒரு சங்க வரி இருக்கின்றது. தோழியும் தலைவியும் வேறல்ல, இருதலை புல்லு, புல் என்றால் பறவை, இரண்டு தலையுடைய பறவை, ஓர் உயிரை பெற்றிருக்கக்கூடிய பறவை போன்றவர்கள் என்பதாக பார்க்கின்றோம். அத்தகைய தோழமை பெருக வேண்டும். ஒருவர் மாட்டு ஒருவர் அன்பு கொண்டு அரவணைத்து அவர்கள் அல்நெறி செல்லாது நல்லெறிப்படுத்துகின்ற அறிவுடை தோழமை, அன்புடை தோழமை, பரிவுடை தோழமை அமைந்து இளம் பருவத்தினர் சரியான வழிகாட்டுதலுடன் தமது அந்த அழகான பருவத்தை கடந்து ஈடேற வேண்டும். இத்தகைய சிந்தனைகளை தூண்டுகின்ற நமது இலக்கியங்களை நாம் தொடர்ந்து கற்போம். நன்றி.